வணக்க மக்களே, இன்னைக்கு நாம என்ன பார்க்க போறோம்னா பிரபல கிரிக்கெட் வீரருக்கு நேர்ந்த விபரீதம், அதிர்ச்சிகள் ரசிகர்கள். அதாவது இந்திய கிரிக்கெட் அணியின் முன்னணி வேகப்பந்து வீச்சாளரான Muhammad shami அவர்கள் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டும் இருக்கும் அவருக்கு கால் பாதத்தில் அறுவை சிகிச்சை செய்யப்பட்டது. அது குறித்த புகைப்படத்தை Muhammad shami சமீபத்தில் வெளியிட்டிருந்தார். அவர் விரைவில் மீண்டு வர வேண்டி பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வாழ்த்துச் செய்தி ஒன்றை ட்விட்டரில் பகிர்ந்து இருக்கிறார். 2023ஆம் ஆண்டு ஒருநாள் உலகக்கோப்பை போட்டி தொடரில் இந்திய அணிக்காக அதிக விக்கெட்டுகளை வீழ்த்தியிருந்த Muhammad shami இத்தனைக்கும் அவர் முதல் 4 போட்டிகளில் விளையாடவில்லை. அவரது சிறப்பான செயல்பாட்டால் இந்திய அணி அரையிறுதியில் வெற்றி பெற்று இறுதிப் போட்டிக்கு முன்னேறியது. அதன் பின் அவர் எந்த போட்டியிலும் பங்கேற்கவில்லை. அவருக்கு காலில் காயம் இருந்ததால் அதற்கு சிகிச்சை எடுத்து வந்தார். அதே போல BCCIயின் கட்டுப்பாட்டில் இருக்கும் தேசிய கிரிக்கெட் அகாடமியின் கீழ் அவர் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் இனி அறுவை சிகிச்சை செய்தே ஆக வேண்டும் என்ற நிலையில் லண்டனில் உள்ள மருத்துவமனையில் அவர் அனுமதிக்கப்பட்டும் அவருக்கு அக்லிஸ் டெண்டன் எனப்படும் கால் பாதத்தில் உள்ள பிரச்சனைக்கு அறுவை சிகிச்சை செய்யப்பட்டது. இனி அவர் அதிலிருந்து மீண்டு வர வேண்டும். இந்த நிலையில் தான் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அவருக்கு விரைவாக மீண்டு வர வாழ்த்து கூறியிருக்கிறார். பிரதமர் பகிர்ந்து கொள்ள வாழ்த்து செய்தியில், நீங்கள் விரைவில் குணமடைந்து நல்ல ஆரோக்கியத்துடன் இருக்க வாழ்த்துகிறேன். Muhammad shami, உங்களுக்கு மிகவும் தேவையான தைரியத்துடன் இந்த காயத்தை நீங்கள் சமாளிப்பீர்கள் என்று நான் நம்புகிறேன். Muhammad shami தனது காயத்தால் தென்னாப்பிரிக்கா டெஸ்ட் தொடர் மற்றும் இங்கிலாந்து டெஸ்ட் தொடரில் வாய்ப்பை இழந்தார். அதே போல 2024ஆம் ஆண்டு IPL தொடர் மற்றும் 2024ஆம் ஆண்டு T20 உலகக்கோப்பை தொடர் நடைபெறவுள்ள நிலையில் அதற்குள் Muhammad shami உடற்தகுதி பெற்று மைதானத்துக்கு திரும்புவது சந்தேகம் என்றும் கூறப்படுகிறது. மேலும் இந்த வீடியோ ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நினைக்கிறேன். நம்ம சேனலுக்கு புதிதாக வீடியோ பார்க்கிறீர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைபர் செய்துவிட்டு பாருங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்கள் தமிழ்.